பிரைஸ் போறேன் போனேன் போனேன். சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர். எப்போ ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு அரிசி. கல்லாத்துப்பட்டி மேஸ்திரி வந்து ஒரு அரிசி, ஒரு அரிசி, ஒரு டைனிங் டேபிள், ஒரு நாட்டுக்கோழி.
மாட்டு உரிமை
விமல் வந்து ஒரு நாட்டுக்கோழி, ஒரு 5 கிலோ அரிசி போடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடியா. மாடு விளையாடுறியா? விளையாடு. சூப்பர் மாடியா, அருமையான வளர்ப்பு, அருமையான காளை.
மாடு குதிரை ஊதிப்பட்டி ஜமீன்தார் மாடு.
இல்ல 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 இல்ல. மாடு வெட்டி விட்டுறியா? மாடு வெட்டி விட்டுறது. ஏப்பா மாடு சுத்தமா டைனிங் டேபிளியா? டைனிங் டேபிளியா? டைனிங் டேபிள். எங்க இளைஞர் சார்பா டைனிங் டேபிள் 3000 ரூபாய் டைனிங் டேபிள், அரிசி, ஒரு நாட்டுக்கோழி, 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 3 பிரைஸ். ஆ ஆ சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். 1 1 1 1 2 2 2 2 3 3. மாடு பிடிக்கிற வெட்டி விட்டார், மாடு பிடிக்கிற வெட்டி விட்டார். வா தம்பி, வாங்கி தம்பி, வாழ்த்துக்கு தம்பி. பொங்கல்
பரிசு மாத்துவோம். அண்ணா மாட்டுக்காரங்க தள்ளி வாங்க. ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான மாடி, அருமையான புடி. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. 1 1 2 2 2 2 3 3. மாடு புடி மாடு கவர்மெண்ட் கொண்டு போயாச்சு. வாங்கிக்க. வர மாடு தன்னாக்குடி டிஜிஎஸ் வேதா மாடு.
சொல்லியாச்சு. மாடு வெட்டி பெற்றது. மாடு வாடாங்கண்ணா. ஆ ஆ அருமைண்ணா, அருமை. என்ன அழகு சார் மேசூர் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அழகு சார் மேசூர் ஒரு சைக்கிள். எல்லா பிரைஸும் கேன்சல் பண்ண. சைக்கிள், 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 சைக்கிள். ஒரு கோழி, நாட்டுக்கோழி ஒண்ணு, நாட்டுக்கோழி ஒண்ணு, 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 ஒண்ணு. சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றது. மேல மஞ்சள் மட்டும் அழகு. அப்ப மாடு சூப்பர்யா. ஆ ஆ ஆ ரெண்டு ரெண்டு. இல்லப்பா இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அவ்வளவு ஃபேனை வாங்கி அரிசி வாங்கிக்க.
வர்ற மாடு பாடாளூர்
பிரவீன்குமார் அரிசி, அந்தோன்சாமி எக்ஸ்எம்சி டிஎம்கே மாடு செலவுங்க வட்டச்செலவுங்க ஒரு அலுமினியம் 2 பிரைஸ். மாடு வெற்றி பெற்றதுயா. புடிச்ச ஃபேனு, புடிச்ச ஃபேனு, ஒரு அரிசி. மாடு வெற்றி பெற்றதுயா. ஒரு அண்டா கொடுத்துறியா?
ஒரு அரிசி ஒரு ஃபேனு. மாடு சூப்பர் கொடுத்துருமா.
கோட்டை வாசன் ஒரு கூட 3 பிரைஸ்யா, 3 பிரைஸ். ஆ ஆ மாடு சூப்பர். கொடுத்து கொடுத்துரு கொடுத்து கொடுத்துரு கொடுத்துரு. ஸ்டார்ல நான் வாங்கி. ஆ ஆ மாடு சூப்பர். மாடு வழங்க ஒரு குடம், ஒரு அரிசி வேணும் சொன்னு சொல்ற பிரைஸ் கொடுக்கண்டா. மஞ்சம்பட்டி ஆதிய மரிய ஜான் சொல்லுங்க ஒரு அரிசி. நல்ல நல்ல சிட்டியா ஜோசப் பிரைஸ் சொல்லுங்க ஒரு குடம், ஒரு குடம் ரெண்டு பிரைஸ்யா. மாடு விளையாடுதியா? மாடு ரெண்டு பிரைஸ்யா.
வர்ற மாடு சென்னை சதீஷ்.
ரெண்டு பிரைஸ். என்ன ஃபேன் போடுறோமே, ஃபேன் போட்டுருக்கோம் வாங்கிக்கணும். ஆ ஆ ஆ ஒரு நாட்டுக்கோழி விமல் மேஸ்திரி நாட்டுக்கோழி. மாடு சூப்பர்யா, சூப்பர். ஒரு ஃபேனு, ஒரு நாட்டுக்கோழி, ஒரு அரிசி. ஆ சூப்பர்யா. இந்த ஒரு குக்கர். மாடு சூப்பர். டைனிங் டேபிள்யா. இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் மாத்தியா? 3 பிரைஸ். மாடு விளையாண்டா டைனிங் டேபிள். எல்லா மாடுமே விளையாண்டா டைனிங் டேபிள்யா. இந்த மாடு இல்லைண்ணே, இந்த மாட்டுக்கு பாரத லாரி சர்வீஸ் ஒரு அரிசி. லியோ ஜோசப் நகர் இளைஞர் வழங்க ஒரு ஃபேன் வழங்க ஒரு குக்கரு. ஸ்டார் லைன் வழங்க ஒரு வேஸ்ட். 3 பிரைஸ். ஆ சூப்பர்ண்ணே. ஆ ஆ ஆ மாடு சூப்பர், மாடு சூப்பர். சொல்லுங்க ஒரு அரிசி, ஸ்டார்லைன் வேஷ்டி. 9வது எம்சி பிரதர்ஸ் பிரான்சைஸ் வழங்க ஒரு அலுமினிய ஃபேனு. வர்ற மாட்டுக்கு 3 பிரைஸ், ஒரு ஃபேனு. ஆ ஆ ஆ மாடு விளையாடுதியா? விளையாடுதியா? இல்ல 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 இல்ல. தம்பி நீ மாடு பிடி. ஜோசப் அரிசி 2 பிரைஸ். மாடு சூப்பர்யா. குடம்.
இந்தியாவின் number 1 paint Asian paint Trichy manager Dineshkumar அவர்களுக்கு
மாட்டுக்கு ஒரு ஃபேனு, ஒரு அரிசி. வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேனு, ஒரு டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் யாரு? மதுரை செக்ஷன் டைனிங் டேபிள், ஒரு 5 கிலோ அரிசி. 3 பிரைஸ்யா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. 1 1 1 2 3 4 5 6. மாடு வெட்டி விடுறதியா? புடிச்சிட்டு போய். ஒரு மாடு பிடிக்க ஆள் இல்லையா? நீ பிடிச்சிட்டு போயா, பிரைஸ் வாங்கியா. ஆமா, எங்க விமல் மேஸ்திரி வாங்குற ஒரு நாட்டுக்கோழி நல்ல ஒரு ரசம் வச்சு குடியா உடம்புக்கு. அரிசியை சாப்பாடு வச்சு 3 பிரைஸ் வர்றான். ஏய் பாத்தியா பாத்தியா பாத்தியா? ஆ ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய்
மாட்டு ஒரு போங்க தோரண
புடியா. என்ன செய்யுது?
புடிப்பா. சைக்கிள் எதுக்கு பாருங்க வச்சிருக்கீங்க? எடுத்துட்டு போங்க.
சூப்பர் மாடு. ஆ ஆ மாடு சூப்பர்யா. இந்த ஃபேனை வாங்கிக்க. ஃபேன் வழங்க ஒரு மாடு வெட்டி விடுறதுயா. மாடு வெட்டி பேச்சு குறையா.
மாட்டு உரிமை தோரண பாப்பா.
ஸ்டார் ஒரு வேஸ்ட்.
5 கிலோ அரிசி. பண்ணப்பட்டி கோவிந்தராஜன் அவைத்தலைவர் சார்பாக ஒரு குக்கரு. மஞ்சம்பட்டி ஜல்லி ஸ்டார்லைன் சார்பாக ஒரு வேட்டி. நீ 4 கேமரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கிறேன், எந்த மாடு குடிக்கிறேன்னு தெரியாது. வேன்ஸ்டாண்ட் முத்தன் முருகன் டிராவல் சார்பாக 5 கிலோ அரிசி. மணப்பாறை அண்ணன் மோட்டார் சார்பாக ஒரு ஃபேனியா. வினோத் கருங்குளம் சார்பாக ஒரு குக்கரு. அமல பஜ்ஜிக்கடை சார்பாக 5 கிலோ அரிசி. மாட்டை பார்த்து கொடுங்கய்யா. ஸ்டார்லைன் ஒரு வேஸ்ட். டைனிங் டேபிள் வாங்க.
ஏய் ஏய், குடுத்துடு, ஏய், குடுத்துடு, குடுத்துடு, குடுத்துடு. ஏய், குடுடா. ஏய், குடுத்துடுடா.
ஐயா, அந்த மாடு நின்று விளையாண்ட மாட்டுக்கு கொடுத்தது டைனிங் டேபிள கொடுத்து விடுங்க.
எப்ப அந்த மாட்டை பிடிச்ச டைனிங் டேபிள். இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள், இந்த மாட்டுக்கு டைனிங் டேபிள்யா. ஏய், அந்த மாடு புடியா அந்த மாட்டை. ஏய் தம்பி, ஏய், இந்த டைனிங் டேபிள். ஆ ஆ ஆ, ஐ, நின்னு விளையாடுது, நின்னு விளையாடுது. மாட்டுக்காரர் தள்ளிக்க, மாட்டுக்காரர் தள்ளிக்க. மாடு அருமையான மாடு. ஒரு ஆள் புடி. ஏய், சிங்கம்னா ஒரு ஆள் புடியா பாப்பா. ஆம்பளை சிங்கம்னா ஒரு ஆள் புடி. ஏய், டைனிங் டேபிள் ஒரு ஆள் புடி, டைனிங் டேபிள். ஏய், மதுரை சார்பாக டைனிங் டேபிள் ஒரு ஆள் புடி. ஏய், புடி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. 5 கிலோ அரிசி, ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆளு, ஒரு ஆளு. சிங்கம்னா போடு பாப்பா. மாட்டுக்கார தள்ளிக்க தம்பி. மாடு நல்ல மாட்டை கடிக்காத. ஏய், நல்ல மாடு. ஏய், வாழை பிடிக்காத. ஏய், வாழை பிடிக்காத. டேய், வாழை பிடிக்காத. ஏய் தம்பி, கயிறு போடாத, வெளியே போய் கயிறு போடு. இங்க போடாத, சோழ கயிறு போய் போடு. மாடு வெற்றி பெற்றதுயா, மாடு வெற்றி பெற்றது. ஓடிட்டு போ, வாங்கிக்க. அடுத்த மாடு
வர்ற மாடு சந்தியாபுரம் சவரிமுத்து மாடு.
ஆவே மரியான் ஜான் டிராவல் சார்பாக 5 கிலோ அரிசி. கல்லூர் அந்தோணிசாமி பிஇஓ அவர் சார்பாக ஒரு டேபிள் ஃபேனியா. வர்ற மாடு, வர்ற மாட்டுக்கு தம்பி இந்த 5 கிலோ அரிசி. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடியா. சில்வர் அண்டா ஒண்ணு. கைது மாடு, வர வைக்க, வர வைக்க தம்பி. பேக்கரி ஒரு குக்கரு, ஸ்டார்லைன் ஒரு வேஷ்டி. தம்பி, மாட்டுக்கார தம்பி போங்கய்யா. ஏப்பா ஒரு ஆள் கட்டுப்பா. ஏப்பா மாடு நினைச்சா பரிசு மாத்துவோம். ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா ஆஹா, அருமையான மாடு. சரி, ஒரு ஆளு இந்த பரிசை கொடுத்துருப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான புடி, விட்டுறாத. மாடு புடி மாடு.